விறுவிறுப்பாக நடைபெற்ற ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். தேர்தல் விதிகளை மீறி தொகுதிக்கு தொடர்பில்லாத வெளிநபர்களை நாம் தமிழர் கட்சியினர் அழைத்து வந்ததால் பரபரப்பு நிலவியது.
ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த E V K S Elangovan காலமானதை அடுத்து அங்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இருநூற்று முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடி மையங்களில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை விறுவிறுப்பாக நடைபெற்றது. மொசுவண்ண வீதி வாக்குச்சாவடியில் திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார் குடும்பத்தினருடன் வந்து வாக்களித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் சின்னம் மிகப்பெரிய வெற்றியை பெறும். அந்த மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருக்க போவது கடந்த நான்காண்டு கால திராவிட மாடல் அரசின் மக்கள் நல திட்டங்களே இந்த மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருக்கும்.
கிறிஸ்து ஜோதி தனியார் பள்ளியில் அமைக்கப்பட்ட வாக்குச்சாவடியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக பத்து நிமிடம் வாக்குப்பதிவு தாமதமானது. அங்கு கட்சி துண்டு அணிந்து செல்ல அனுமதி மறுக்கப்பட்டதால் போலீசாருடன் நாதக வேட்பாளர் சீதாலட்சுமி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
சின்னம் இல்ல. பையில வைங்க, நீங்க பையில வைங்க. வைங்க, நீங்க இந்த அளவுக்கு நான் அங்க போய் வெளியில வச்சுக்கிறேங்க. இது பிடிக்கிற சின்ன பையன் இருக்குதான் சொல்றேன். என்ன இந்த அளவுக்கு இது பண்றீங்க? மக்கள் வந்து சிரிச்சு ஓட்டு போட தயாராயிட்டாங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. நான் எல்லா வகையிலும் ஒத்துழைக்கிறேன். அப்ப அவங்க அவங்கள்ட்ட கேட்டா பதில் சொல்ல கடமைங்க.
வீரப்பன் சத்திரம் வாக்குச்சாவடியில் நாம் தமிழர் கட்சியினர் வெளியூரிலிருந்து நபர்களை அழைத்து வந்து கள்ள ஓட்டு போட முயற்சித்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து அங்கு விரைந்த திமுகவினர் அவர்களை கையும் களவுமாக பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
காலையிலே நான் பார்த்த வீரப்பன்சத்திர பகுதியிலேயே காலையில் பஸ் ஸ்டாப் கிட்ட மாரியம்மன் கோயில்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் ஒரு பச்சை கலரில் ஒரு துண்டை போட்டுட்டு, அதனுடைய அடையாளம் வேறு, அந்த அடையாளத்துக்குள்ளே நான் போக விரும்பலை, ஒரு அடையாளத்தை போட்டுக்கிட்டு ஏதோ அவர்கள் வந்து ஒரு ஒரு விவசாயி என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி அங்கே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அத்தனை பேர் வெளியூர்காரங்க. நான் ஏதோ விவசாய சங்கம்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆட்கள் நம்ம கட்சிக்காரங்க சொன்னால் அவங்க எல்லாம் வெளியூர்காரங்கண்ணா, நாம் தமிழரில் வந்து நிற்கிறாங்கண்ணா இங்கே அப்படின்னா எதையுமே கண்டுக்காத, மக்கள் நமக்கு ஆதரவளிக்க தயாராகிட்டாங்க, அமைதியாக போலிக்கு போயிட்டுருக்கு, நம்ம யாரும் அதை பற்றி பேச வேணாம்னு சொல்லிட்டேன்.
வாக்குச்சாவடிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்தல் ஆணையம் வாகன வசதி ஏற்பாடு செய்திருந்தது.
நான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றுத்திறனாளி. என்னால் ஓட்டு போடுறதுக்கு வர முடியாது. அதனால் நான் கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருந்தேன். அவங்களே வாகனம் வச்சு என்னை ஓட்டு போடுறதுக்கு கூட்டி வந்து மறுபடியும் ஓட்டு போட்ட பிறகு என்னைய எங்கே இறங்க ஏறினேனோ அங்கேயே கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க.
இந்த இடைத்தேர்தலில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஜனநாயக கடமையை ஆற்றினர். இளம் தலைமுறை வாக்காளர்களும் முதல் முறையாக ஆர்வத்துடன் வாக்களித்தனர்.
ஸ்லிப்பு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. போகையில் எல்லா சௌகரியம் இருந்துச்சு. போகையில் எப்படி ஓட்டு போடணும்னு சொன்னாங்க. போய் போட்டுட்டு வந்தாச்சு. பதட்டமாக இருந்துச்சு, ஓட்டு போட்டுட்டு வந்தாச்சு. ஆ, சந்தோஷமாக இருந்துச்சுங்கண்ணா. எனக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போட்டு வந்துட்டேன்.
கிருஷ்ணம்பாளையத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களிக்க வந்த நாராயணி என்ற பெண் திடீரென மயங்கி விழுந்தார். அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. பதிவான வாக்குகள் அடங்கிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சித்தோடு அரசு பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாற்பத்தாறு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.